Welcome to Jafa Creations. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான pachaipayaru dosai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் பச்சை பயிறு, அரை கப் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா கழுவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்காக நைட்டே ஊற வச்சுட்டேன். நீங்கள் நைட் செய்கிறா இருந்தால் காலையிலே ஊற வச்சுடுங்க. நல்லா ஊறிடுச்சு. இப்போது சின்ன துண்டு இஞ்சி, நான் 5 பச்சை மிளகா சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாவு புளிக்க வேண்டாம், உடனே கூட தோசை ஊற்றலாம். தோசைக்கல் வச்சு சூடு வந்ததும் தோசையை ஊற்றி எடுத்துக்கலாம். கிறிஸ்பியான ஹெல்த்தியான pachaipayaru dosai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஜஃபா கிரியேஷன்ஸை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.